அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை, கார்த்திகை விரதம் அப்படின்னு அழைப்பாங்க. இந்த ஆடி மாதத்துல இரண்டு கார்த்திகை விரதங்கள் வருகின்றன. நாளைய தினம் ஒன்று, மற்றொன்று வந்து இந்த மாதம், அதாவது ஆடி மாதம் முடியக்கூடிய நேரத்துல ஆகஸ்ட் பதினாறாம் தேதி மற்றொரு விரதம் அப்படிங்கிறது வருது. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஏகாதசியோட இந்த விரதம் இருக்குது. அடுத்தது இரண்டாவதாக வரக்கூடியது தேய்பிறை அஷ்டமியோட வருகின்றது. இந்த இரண்டு நாட்கள்ல உங்களுக்கு எது சௌகரியமானதோ அந்த நாள்ல நீங்க விரதத்தை அனுஷ்டிக்கலாம், வேண்டிய வழிபாடுகளை நீங்க வந்து செய்யலாம். அல்லது இரண்டு நாளுமே நாங்க வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. ஏன்னா இந்த ஆடி கிருத்திகைக்குன்னு தனி மகத்துவங்கள், தனி சிறப்பு இருக்குது. ஏன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் வந்து இந்த ஆடி மாதத்துல இருந்து தான் ஆரம்பமாகிறது. இந்த ஆடி மாதத்துல நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு சின்ன எளிய வழிபாடும் நமக்கு ஒரு மடங்குக்கு பல மடங்கு நன்மைகளை அள்ளித்தரக்கூடியது. அதனால உங்களால என்ன முடியுதோ அந்த வழிபாடை, முருகனுக்கு உரிய வழிபாட்டை முழு நம்பிக்கையுடன் யார் ஒருத்தவங்க செய்யறாங்களோ அதோட சேர்த்து அவங்களுடைய உடல் உழைப்பையும் முயற்சியையும் போடுகிறார்களோ அவர்களுக்கு கை மேல் பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது நாளைய தினம் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ ஜஸ்ட் ஒரு ஐந்து நிமிடங்கள் நீங்க செலவு செய்து இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு வரி மந்திரத்தை, மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம், அதை வந்து குறைந்தது ஆறு முறை நீங்க உச்சரிங்க. இதை நீங்க உச்சரிக்கும் பொழுது ஏனோ தானோ அப்படின்னு உச்சரிக்காம ஒரு அமைதியான இடத்துல போய் அமர்ந்து ஒரு தரை விரிப்பு போட்டுக்கோங்க. அமைதியான இடத்துல அமர்ந்து உங்களுடைய மனசுல முருகனை நினைத்து முருகனுடைய உருவத்தை உங்களுடைய மனக்கண்ணால் நீங்க பார்த்துக்கிட்டு இந்த ஒரு வரியை உச்சரிச்சிங்கன்னா கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும். நீங்க வந்து இந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு மனசால நினைக்கிறது, எழுதுறது எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட் இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்கும் பொழுது நூத்தி எட்டு முறை நீங்க உச்சரிச்சீங்கன்னா அவ்வளோ நல்லது. அதனால நீங்க இதை உச்சரிக்கும் பொழுது, முருகா என்னுடைய வாழ்க்கையை நான் உன்கிட்ட கொடுத்துட்டேன், அது எனக்கு என்ன செய்யணும், என்னை எப்படி நீ வழி நடத்தணும் அப்படின்னு நீ நினைக்கிறியோ அது வந்து உன்னுடைய பொறுப்பு, உன்னுடைய வேலை. அதனால நீ என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை எனக்கு செய்யு அப்படின்னு நீங்க உங்களையே அவனிடம் முழுவதுமாக ஒப்படைங்க. அவருக்கு வந்து தெரியும் எப்ப நமக்கு எதை கொடுத்தா நம்ம வந்து ரொம்ப நல்லா இருப்போம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால அவர் அதை பார்த்து நிச்சயமாக செய்வாரு. முழு சரணாகதி அப்படிங்கிறது ஆன்மீகத்துல கடைசியா நம்ம போயிட்டு அடைய வேண்டிய ஒரு என்ன சொல்றது, ஒரு இடம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால எனக்கு இதை செய்ய அதை செய்ய அப்படின்லாம் கேட்காம, நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை உன்னிடம் ஒப்படைக்கிறேன், என்னுடைய குடும்பத்தை நான் உன்னிடம் ஒப்படைக்கிறேன், நீ வந்து என்ன பார்த்து செய்யணுமோ செய்யு, என்னால் முடிந்த விஷயங்களை என்னுடைய சக்திக்கு உட்பட்ட விஷயங்களை நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்கள் அவர்கிட்ட சொல்லுங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் வேல் அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ரொம்ப பரவலாக எல்லார் வீட்லேயுமே இருக்குது. உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா நாளைக்கு அவசியம் அதற்கு குறைந்தது ஆறு பொருட்களில் நீங்கள் அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா முருகனுக்கு உரிய நாட்கள் இதை மாதிரி கிருத்திகை, சஷ்டி மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல நம்ம வேலுக்கு அவசியம் அபிஷேகம் செய்து பூஜை செய்யணுங்க. இந்த வேல் அப்படிங்கிறது முருகன் கையில் இருக்கக்கூடிய ஆயுதம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னும் நிறைய முருகர் கோவில்ல மூலவர் சன்னதியில முருகனுடைய சிலை இல்லாமல் வேலை மட்டுமே வைத்து வழிபாடு செய்கிறார்கள். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு போர் கருவியாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இது வந்து ஒரு ஆன்மீக சின்னமாக முருகன் கையில ஏந்தியதுக்கு அப்புறம் இதனுடைய சிறப்பே ஒரு தனிச்சிறப்பாக ஆயிற்று. எப்போ வந்து உலகத்துல வந்து தீமைகள் தலை தூக்க ஆரம்பித்ததோ, அசுரர்கள் தேவர்களுக்கு இழைத்த கொடுமைகள் தாங்க முடியாம அந்த அசுரர்களை அழிப்பதற்காகவே உருவெடுத்தவர் முருகன். அப்படிப்பட்ட முருகனை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நம்ம வாழ்க்கையில நிறைய அசுரர்கள் இருக்கிறாங்க. கோபம், பகை, பண கஷ்டம், உறவுகள்ல சிக்கல், நல்ல வேலை கிடைக்காம அதுல தடை, இது எல்லாமே ஒரு ஒரு ரூபத்துல இருக்கக்கூடிய அசுரர்கள் தான். அந்த அசுரர்களை வதம் செய்வதற்காக நிச்சயமாக முருகர் தன் கையில் இருக்கக்கூடிய வேலை நமக்காக அவர் பயன்படுத்தியே தீருவார். பார்வதி தேவி முருகர் கையில அந்த வேலை கொடுத்தாங்க. அந்த வேலினால் அந்த அசுர குலத்தையே முருகர் கடவுள் அழித்தார். அத்தகைய சக்தி வாய்ந்ததுதான் அந்த வேல். அந்த வேல் வந்து நமக்கு எந்த துன்பம் வந்தாலும் முருகர் கையில் இருக்கக்கூடிய வேல் ரொம்ப விரைவாக ரொம்ப சக்தியோடு வந்து அந்த துன்பத்தை அழிக்கும். அப்படிங்கிறதால தான் வேல்மாறல் அப்படிங்கிறத நம்ம வந்து இப்பெல்லாம் உச்சரிக்கிறோம். எப்படி வந்து கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம்லாம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுதோ அதே போலவே வேல்மாறல் முருகனுடைய வேலோட பெருமைகளை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. ஸோ நாளைக்கு நீங்க குளிச்சு முடிச்சுட்டு நீங்க வந்து நாளைக்கு பூஜை செய்தாலும் சரி, இல்லைங்க நாளைக்கெல்லாம் நாங்கள் அசைவம் சாப்பிட்றதா இருக்கிறோம், ரெண்டாவதாக வரக்கூடிய கிருத்திகை, அதாவது ஆகஸ்ட் பதினாறு தான் நாங்கள் கிருத்திகை விரதம் அனுஷ்டிக்க போகிறோம் அப்படின்னாலும் சரி, நீங்கள் குளிச்சு முடிச்சதும் அசைவம்லாம் சாப்பிட்றதுக்கு முன்பு ஒரு ஐந்து நிமிடம் செலவு செய்து இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். இல்லை நாங்கள் நாளைக்கு தான் விரதமே அனுஷ்டிக்க போகிறோம் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் முருகருக்கு உரிய ஏதாவது தீபம் ஏற்றி வச்சுட்டு வேலெல்லாம் நல்லா அலங்காரம் பண்ணிட்டு நீங்கள் வேலுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பூக்களால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து யார் வீட்டில் வேல் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி இந்த மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. பூஜை செய்யும் போது நீங்கள் உச்சரிக்கலாம், அல்லது நம்ம ஜஸ்ட்டு சும்மா இருக்கும்போது நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது நல்லது. தயவு செய்து அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை உச்சரிக்காதீர்கள், அது வந்து வேண்டாம். அந்த ஒரு வரி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க, ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம், ஐம் ரீம் அப்படிங்கிறது பீஜ மந்திரம், வேல் அப்படிங்கிறது முருகனுடைய காக்கும் ஆயுதம், காக்க அப்படிங்கிறது நம்மளை வந்து காப்பாத்துவாயாக அப்படின்னு நம்ம முறையிடுறோம். ஸோ நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் காப்பாயாக அப்படின்னு முருகன் கிட்ட நம்ம நாளைய தினம் கோரிக்கை வைக்கிறோம். அதனால இந்த பதிவை தயவு செஞ்சு நீங்க மட்டும் பார்த்து பயனடையாம உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஷேர் பண்றீங்களோ, முருகனுடைய யுகம் இது, முருகனுடைய புகழ் அனைவருக்கும் கிடைக்கணும், அவருடைய அருள், அவருடைய சக்தியை அனைவரும் உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறேன். நாளைக்கு அனைவரும் இதை வந்து உச்சரிங்க. உச்சரிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் நான் வந்து முடிச்சிட்டேன் அப்படிங்கிறத என் கூட நீங்கள் அவசியம் ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி. நம்ம பார்த்த இந்த மந்திரத்தை இயற்றியவர் வந்து பாம்பன் சுவாமிகள் தான். இந்த மந்திரம் நீங்கள் தினம்தோறுமே உச்சரித்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மைங்க.